உன் நேர்மையான வரலாற்றை பற்றி பேச பேச இனிக்குதையா தாத்தா காமராசா. இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பதுதான் எங்கள் கொள்கை ராசா. வாருங்கள், வரலாற்றுக்குள் செல்வோம். ஒரு முறை எம்எல்ஏ ஒருவர் தியேட்டர் கட்டியிருக்கிறார். தியேட்டர் திறப்பு விழா. தாத்தா காமராஜர் தான் சிறப்பு விருந்தினர். திறந்து வைக்க போகிறாங்க. ஆனால் அந்த ஊர் கலெக்டர் லைசன்ஸு கொடுக்கல. ஏன்னா சினிமா பார்க்க வர்றவனுக்கு பாதுகாப்பு வசதி ரொம்ப அவசியம். பாத்ரூமு சரியாக இருக்கணும், உட்கார சேர் இருக்கணும், குடிக்க குடி தண்ணீர் வசதி இருக்கணும், காற்றோட்ட வசதி இருக்கணும். இதெல்லாம் சரியாக இருந்தால் தான் லைசன்ஸு கிடை கொடுப்பாரு கலெக்டரு. ஆனால் அதில் கொஞ்சம் குறைபாடு இருக்குது. அதனால் லைசன்ஸு கொடுக்கல. அப்போ தாத்தா அந்த தேதி வந்துருச்சு, திறந்து வைக்கிற தேதி. எப்போவுமே நம்ம காமராசர் தாத்தா வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அதை தீர விசாரித்து சரியாக இருந்தால் தான் போவாங்க. அப்போ திறப்பு விழா தேதி வந்துருச்சு, விசாரித்தா லைசன்ஸு கிடைக்கலங்கிற செய்தி தாத்தாக்கு கிடச்சிருச்சு. அப்போ இந்த விஷயம் நம்ம முதலமைச்சர் தாத்தா காமராஜருக்கு தெரிஞ்ச உடனே அப்போ தியேட்டரை திறந்து வச்சுட்டாங்க. திறந்து வச்சுட்டு பக்கத்தில் எம்எல்ஏ கிட்ட, ஏங்க பாரு தியேட்டரு லைசன்ஸு வந்த அப்புறம்தான் நீ ஓட்டிக்கோங்கிறேன் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டாங்க. தட்ட முடியாதுல்ல எம்எல்ஏவால். இப்படித்தான் இதே சம்பவம் நான் ஒரு சினிமாவில் பார்த்தேங்க. ஒரு முதலமைச்சர் ஒரு விழாவுக்கு போவார். அங்கே ஒரு அரசு அதிகாரி லைசன்ஸு கொடுக்காம வச்சுருப்பார். இந்த விஷயம் அந்த முதலமைச்சருக்கு தெரிஞ்ச உடனே அவர் என்ன செய்வார், நான் திறந்து வைக்க போகிறதுக்கே இவன் உரிமை கொடுக்க மாட்டேக்கானா, அப்போ இப்படி அதிகாரி நமக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த முதலமைச்சர் என்ன பண்ணுவார், நேராக அந்த அதிகாரி வீட்டுக்கு போவார். வீட்டில் ரெண்டு குழந்த, மனைவி சந்தோஷமாக இருப்பாங்க. முதலமைச்சரை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். அப்போ உள்ளே வந்து, ஏப்பா நீ ரொம்ப நேர்மையானவனோ, நான் திறந்து வைக்கிறேன்னு தெரிஞ்சே நீ அவனுக்கு லைசன்ஸு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்னா அப்போ நீ ரொம்ப த நேர்மையானவன் தான் அப்படின்னு புகழ்ந்து பேசிட்டு ஒரு கிஃப்ட்டு பாக்ஸை கொடுப்பாரு. ஆனால் அதுக்குள்ளே வெடிகுண்டு இருக்கும். கொடுத்துட்டு வெளியே இந்த ஆளுக முதலமைச்சர் வெளியே தான் போயிருப்பார். குடும்பத்தோட குண்டு வெடித்து இறந்துருவாங்க.
ஒரு சினிமாவில் பார்த்தேன் இந்த கதையை. இன்றைக்கி நிலமை அந்த மாதிரி இருக்குது, அது கதையில் வருது. ஆனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம தாத்தா என்ன பண்ணியிருக்காங்க, மறுநாள் காலையில் முதலமைச்சரை கூப்பிட்டு விட்டால் ஓடி வந்துடுவார் தாத்தாவோட ஆஃபீஸுக்கு, இல்லைன்னா வீட்டுக்கு. ஆனால் அவரை வர சொல்லலை, நேராக அவர் வீட்டுக்கு போயிட்டார் நம்ம தாத்தா காமராஜர். போன உடனே அந்த கலெக்டருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, என்னடா முதலமைச்சர்கார் வந்து சறுக்கு நிற்கிதே வாசல்லன்னு. அப்போ வீட்டுக்குள்ளே போனவர், ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படக்கூடாது, உங்களை மாதிரி நேர்மையானவங்களை தேடி நாங்கள் தான் ஏன் வரணும், இதுக்கு தானே சுதந்திரத்துக்காக நான் பாடுபட்டு அடி வாங்கி சிறைக்கெலாம் போனேன், அப்போ உங்களை மாதிரி படித்த பிள்ளைகளை இப்படி நேர்மையாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா குழந்தை என்ன படிக்கிறான் அப்படின்னு கேட்டுட்டு, நல்லா படிக்க வைங்க தம்பி, உங்கள் அப்பா மாதிரி நீ நேர்மையாக வரணுங்கிறேன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு, தாயி ஒரு கப்பு காப்பி கொடுத்தாயி அப்படின்னு ஒரு கிளாஸில் காப்பியை வாங்கி குடிச்சிட்டு, ஏன்னா அவங்க பயந்துடக்கூடாதுல்ல, ஒரு முதலமைச்சர் நம்ம நேர்மையாக இருக்கதால் வந்து மிரட்டுறாரோன்னு நினச்சிடக்கூடாதுன்னு காப்பி கொடுத்தாயி அப்படின்னு வாங்கி குடிச்சிட்டு பாராட்டிட்டு போயிருக்காங்க நம்ம தாத்தா காமராசர். உங்கள் வேலையில் நீங்கள் நேர்மையாகவே இருங்க, யாருக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுதாங்க நம்ம தாத்தா காமராசரோட குணம். அடுத்த தலைமுறையை அங்கே விதைச்சிட்டு வந்துட்டாரு பாருங்க, உங்கள் குழந்தைய உங்களை மாதிரியே வளங்கன்னு. அதுதான் கல்வி கண் திறந்த காமராஜர். என்றைக்குமே தாத்தா காமராசர் நேர்மையானவங்களை நேரில் போய் வாழ்த்தி பழக்கப்பட்டவங்க. நேர்மையாளர்களை அலைய விட மாட்டாங்க, நேர்மையாளர்களை உதாசீனப்படுத்த மாட்டாங்க, நேர்மையாளர்களை எந்த இடத்துலையும் தலகுனிய விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவர் நேர்மையானவர் தாத்தா காமராஜர். அதனால் அது சாத்தியமாச்சு. இந்த விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கறது நம்ம கடமை தானங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.